ஸ்கின் டிசீஸ், ஸ்கின் ப்ராப்ளம்லாம் இருக்கிறவங்க என்ன பண்ணலாம்? வில்வ இலை ஊற வைத்த தண்ணீரை வைத்து குளிக்கும்போது, பாசி பைத்தமாவை போட்டு குளிக்கும்போது, செப்பு சொம்பு இருக்கு இல்லையா, அதில் வில்வ இலையை ஊற வச்சு அந்த தண்ணியை உட்கொள்கிறாங்க. இதே மாதிரி இந்த வில்வ இலையை பன்னிரெண்டு மணி நேரம் சோக் பண்ணிவிட்டு அந்த தண்ணியையும் உட்கொள்கிறாங்க, அந்த தண்ணியில் குளிக்கிறாங்க. அப்படி பண்ணும்போது தோஷங்களும் திருஷ்டிகளும் விலகுவது மட்டுமல்லாது, நம்ம வில்வ இலையை தொடும்போது அது ஒரு அழகான மந்திரம் இருக்குது. தொட்டு உட்கொள்ளும் போது என்ன ஆகும் அப்படின்னா, அதற்கு ஒரு முன்னோர்கள், நம்மளுடைய முன்னோர்கள்லாம் சில மந்திரங்களை உச்சாரணம் செஞ்சு தான் வில்வ இலையை உட்கொள்வாங்க. அந்த மந்திரம் என்னன்னு பார்க்கலாம். திரிதளஞ்ச, திரிதளம்னா மூன்று தளம், மூன்று இலைகளை கொண்டு திரிதளஞ்ச திரிகுணாகாரம் திரிநேத்திரஞ்ச திரியாயுதம் திரிஜன்ம பாப சம்ஹாரம் ஏக வில்வம் சிவார்ப்பணம்.